ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க, இந்திய அணி வீரர்கள் பார்த்தா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து அணி பாவங்க, எத்தனை ஃபைனல் தான் வந்து தோப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்திய அணியோட இந்த இறுதிப் போட்டி சாம்பியன் டிராஃபி வெற்றி பெற்றதுக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம், உலகே தலை சிறந்த அணி இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா இந்தியா சாம்பியன் டிராஃபி வெற்றி குறித்து சில பல காரணங்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டேவிட் வார்னர் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க ஐசிசி தொடர்னு வந்தால் ரொம்ப பெருமையாக இருக்குது அணியை பார்க்கறதுக்கு. இது முக்கிய காரணம் நான் ஐபிஎல் சொல்லுவேன். ஐபிஎல் மூலமாக தான் இந்திய அணிக்கு நல்ல நல்ல பிளேயர்லாம் ப்ரொடியூஸ் ஆகுறாங்க. அதில் நூற்றுக்கு நூறு உண்மை. ஐபிஎல்ல நிறைய நான் டேலண்ட் யங்ஸ்டார் பார்த்துருக்கேன். இந்திய அணியோட ஃப்யூச்சர் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து அணி பார்த்தா பாவமாக இருக்குங்க. எத்தனை ஃபைனல் தான் வந்து அவங்க தோப்பாங்க ஐசிசி ட்ராஃபியில், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நல்ல ஒரு எல்லா ஃபீல்டிங், பேட்டிங், போலிங் சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பட் அவங்கக்கிட்ட கோப்பை போக மாட்டேங்குது. அது என்ன ராசின்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் நான் ஒத்துக்கிறேன், இந்திய அணி கோப்பை வெல்றதுக்கு ஒரு தகுதியான அணி தான். உலகில் தலை சிறந்த அணி யாருன்னு கேட்டால் நான் இந்தியாவை சொல்லுவேன், அது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணி குறித்து பேசியிருக்காருங்க. சாம்பியன் டிராஃபி வெற்றி பெற்றது குறித்து கரெக்டுங்க, அவர் சொல்கிறது கரெக்டு தான். நியூசிலாந்து நினச்சா பாவமாக இருக்குன்னா அந்த நிறைய இந்தியா ஃபேன்ஸுக்கே பாவமாக தாங்க இருக்கும் நியூசிலாந்து அணியை பார்த்தா. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய மேட்சிங்க இந்த மாதிரி ஃபைனலில் வந்து தோக்குது. அந்த இங்கிலாந்து கிட்டலாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கிட்டே கிட்டத்தட்ட நியூசிலாந்து ஜெயிக்க வேண்டியது தான். பென் ஸ்டோக் மேலே பாலை பட்டு போய் ஃபோர் போய் அது வர ஒரு ஐசிசி ரூல்ஸு ஒரு வந்து அவங்க தோத்தாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதை நம்பிக்கிட்டு வந்து இப்போ வந்து ஃபைனலில் தோற்றுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் கூட செமிஃபைனல் தான் தோத்தாங்க. அதனால் நியூசிலாந்து அணி எல்லா ஐசிசி ட்ராஃபிலும் அவங்களும் செம்மையாக பண்ணுறாங்க. ஒன்றா வராங்க, ஒன்று ஃபைனல் வந்து தோக்குறாங்க, இல்லைன்னா செமிஃபைனல் வந்து தோக்குறாங்க. இதுதான் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்திய அணி சூப்பருங்க. இந்திய அணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வெற்றி பெற்றாங்க. தொடர்ந்து அப்படியே சாம்பியன் ட்ராஃபி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது. அதில் ரோஹித் சர்மாலாம் ஆட மாட்டார். பட் சூரியகுமார் தலைமையில் செமையாக ஒரு டீம் செட் பண்ணி கோப்பை வெல்லணும்னு ஆசை. அதனால் இந்திய அணி ஒரு நல்ல தரமான அணியை தாங்க இருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தடுத்த ட்ராஃபி வென்றா கண் கண்டிப்பாக சூப்பருங்க. அது இல்லாமல் இப்போ டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப் ஃபைனல் நம்ம தேர்வாகல, சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா தான் தே தேர்வாயிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம போயிருந்தால் அது ஒரு கோப்பையை கொஞ்சம் பார்த்துக்கலாம். பட் இந்திய அணியால் முடியல. ஓகே விடுங்க, அது முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே வர போட்டியில் நல்லா பண்ணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணியிருக்காங்க. டேவிட் வார்னர், நிறைய பேர் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.